ஒருவரை குறைத்து நினைக்கிறது தவறு ஒண்ணுமே சரியில்லாத நாடகக்காரங்களாக கூட இருப்பாங்க அவங்கள போய் பார்த்தா நமக்கு கிடைக்காத ஒரு பொருள் கண்டிப்பா கிடைக்கும்

என்ன சொல்றையை அந்த நான்கு அழுத்து உள்ள நாட்டை ஆளக்கூடிய ராஜனுடைய பெயர் ராவணன் அது ஒரு ஆறு எடுத்து ஐந்து இடத்தினுடைய சொற்கட்டையும் தான் ராவணன் தங்கை சோற்ப நகை வார்த்தையை கேட்டு கேட்டு இரண்டு எழுத்து என்று சொல்லும்படியாத சீத்தை வைத்து கடந்து கடந்து சொல்லக்கூடிய அசோகவனத்தில் நான் எடுத்து உள்ளது அசோக அசோகவனத்தினை அடைக்கலமாக வைத்துவிட்டு காவலுக்கு வைத்திருந்த சீத்தையம் சீத்தையம் அடைக்க வைத்த உடனே அந்த அசோக படத்திலே மரத்தின் அடியின் கீழாக அடக்குபரத்தின் அடியில் அடி வைத்த அதாவது வருடத்திற்கு பன்னெண்டு வாதம் இந்த பன்னெண்டு மாதமும் பூத்து குளித்து காயாகவும் பயமாகவும் இருக்குமா அந்த சில் துப்பா மரம் ஒரு மாசம் கூட தனி இல்லாம அப்ப கலிகாய்கள் இருந்தால் அந்த மரத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள் ஐயோ பல பச்சைகளும் பல பச்சைகளோ கூடு கட்டி குடி இருக்கும் அடடா இந்த சீத்தை இசை படாத பெண்ணை தொட்டால் நம் சிலமானது எடுத்து விடும் என்று மாவட்டத்துக்கு சாமம் கட்ட சீத்தை அம்மனை கை போட்டவன் தூக்கவில்லை மண்ணோடு எடுத்து நடத்திய வைத்து கொண்டு வந்து அடைக்கல வைத்தார் அப்படி இருக்க அந்த பனிரெண்டு மாதத்திற்கும் பூத்து குளிங்க கூடிய வரத்திலே பலவிதமான ஆண் பற்றி பெண் வச்சைகள் எல்லாம் கூடி குழாவி அதை கண்டு நம்மே நிச்சயம் வைக்க மாட்டாரா இந்த சீத்தை அப்படி ராவணனுடைய துர்புத்தி எண்ணம் துர்புத்தி அப்படி இறைச்சாரா அந்த அம்மா பே கேட்காமல்ின்னே சென்றீர்கள் மானை தொடர்ந்து நான் அனுப்பினேன் இப்படிப்பட்ட கதையாரதில் இறந்து விட்டது அப்படி என்று ராமா ராமா என்று அழுது கொண்டிருந்தார் அதுக்கு இந்த துச்சடை அம்மனானது ஓடி வந்து

சீத்தையிடம் வந்து ராமரேஸ்வரன் கானா உடனே இந்த அம்மாவுக்கு ஆத்திரம் ராஜ

பத்தங்க 2000 தர்மம் வந்தா அப்படியே பாச கைத்து போட்டு தரதரன்னு இழுத்துட்டு போவாரா

போல இப்பேற்பட்டூஸ்திர அதாவது வைசிய சூஸ்திரி சொல்லும்படியார் இந்த நான்கு இருக்கக்கூடிய நான் யார் எப்படி பிறந்த